ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏங்க எங்கள் முயல் சர்பத் மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கூமாப்பட்டி பிரதர் மாதிரி நான் சொல்லவே இல்லைங்களே. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கால்ஸு, ஃபார்ம் விசிட் பண்ணி வந்து பார்க்குறீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. என்னால் வந்து அட்டன் பண்ணவே முடியலைங்க. அவ்வளோ பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து என்னால் அது எல்லாருக்குமே ரிப்ளை பண்ண முடியலைங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கோம், ப்ளஸ் வந்து முயலையும் பார்த்துட்டு இருக்கிறனால அந்த ஃபோனில் வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு தவறாக நினைக்காதீங்க. நான் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறேங்க. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்து டேரெக்டாக ஃபார்ம் விசிட் பண்ணிவிட்டு எங்களுக்கும் வேணும், எங்களுக்கு வளர்க்குறக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எங்கள் ஃபார்ம் வந்து ஆக்சுவலாக வந்து சின்ன ஃபார்மு தாங்க. ஒரு 40க்கு 16 அடிங்கிற செட்டு போட்டு தான் நம்ம வச்சுருக்கோம். 150+ ரேபிட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது 2 ப்ரீடு மட்டும்தான், white giant and Soviet chinchilla. ரெண்டுமே வந்து மன்னவனூர் ப்ரீடு தாங்க. அதனால் எல்லாமே ஜெயிண்ட் வெரைட்டிஸ் தான், எல்லாமே பெரிய சைஸில் தான் இருக்கும் முயல் எல்லாமே. நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு உங்கள் முயல் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. ரொம்ப ஹாப்பிங்க. உங்களுக்கு குட்டிகள் உற்பத்தி பண்ணி தான் வந்து இது கொடுக்க முடியும். ஏன்னா நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ பேர் வந்து இந்த முயல் வளர்ப்பில் ஒரு விருப்பப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் வேணும், கைடு வேணுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு இதையெல்லாம் எப்படி வளர்க்கணும், அதே மாதிரி இதுக்கு தீவன முறைகள், நோய் மேலாண்மை என்னென்ன, என்ன மருந்துகள் கொடுக்கணும், இது எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஃபார்ம் செட்டப் எப்படி பண்ணணும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் அந்த முயல் வளர்ப்புக்கு உண்டான அடிப்படை தேவைகள், இது எல்லாமே தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் முயல் பண்ண வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதுக்கு சொந்தமான இடவசதி, அதே மாதிரி சொந்த தீவனம் இருந்தால் நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம் முயலில். அதே மாதிரி சில நண்பர்கள் வந்துட்டு கேட்டீங்க, அதாவது முயல் வந்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ டைம் குட்டி போடுங்க அப்படின்ட்டு. ஒரு முயல் வந்து ஒரு வருஷத்தில் 5 to 6 time குட்டி போடுங்க. அதே மாதிரி எவ்வளோ குட்டி போடுன்னு சொல்லி கேட்டீங்க. குட்டி பார்த்தீங்க அப்படின்னா 13 டு என்னோடய ஃபார்மில் வந்து 13 குட்டி வரைக்கும் போட்டிருக்குங்க. இன்னும் சில ஃபார்மர்ஸோட முயல் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா 15 வரைக்கும் போட்டிருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க. பட் என்னோடய ஃபார்மில் மினிமம் 4 குட்டி, 5 குட்டி, அதுக்கப்புறம் 8 குட்டி, 9 போட்டிருக்கு, 13 போட்டிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி போடும். முயல் எவ்வளோ போடுன்னே சொல்ல முடியாது, எவ்வளோ வேணால் போடும். மேக்ஸிமம் 6 குட்டிக்கு மேலே தாங்க போடும். பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு 20 டேஸ் ஆன குட்டி கண் திறந்துருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் குட்டிகள் கண் திறக்கறக்கு 10 டு 14 நாட்கள் ஆகும். பிறந்து 10 to 14 நாட்களில் கண் திறந்துடும். அப்புறம் கண் திறந்த உடனே அவங்க அம்மா கூட வந்து ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஃபீடு சாப்பிட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நீங்கள் கேட்ட டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து.